டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஆறாயிரம் லிட்டரு கொள்ளளவு பிடிக்கக்கூடிய வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு கலாய் சீட் வந்து போட்டிருக்காங்க புதிய டேங்கு தாங்க இந்த வாட்டர் டேங்குடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லாடு அருகில் கோட்டபாளையம்ங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஆறாயிரம் லிட்டரில் வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே